ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு to Poondurai ரோட்டில் ஜேசி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த பில்டிங் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா நாலாயிரத்தி நானூறு சதுரடி இடம். இதில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்க்கிங்க்கு விட்டாங்க. இதில் பதினேழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. Lifit Facility அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக மூணு ஃப்ளோர் இருக்குது. இதில் ஒன்பது ஹவுசஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு ஹவுஸ் இருக்குது. இதில் ஒரு ஒரு ஹவுஸுக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் வாடகைக்கு விடுற அளவுக்கு ஹவுஸ் வந்துட்டு நல்லா ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. மொத்தம் வாடகையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வர்ற அளவுக்கு ஒரு வேர்த்தான ஹவுஸு. Ro Softener அவைலபிளாக இருக்குது. Water Connection பார்த்தோம்னா எட்டு கனெக்ஷன் இருக்குது. ஒரு Bore அவைலபிளாக இருக்குது. E B Connection ஒன்பது இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.